யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த 69 கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நீங்கள் எங்களுக்கு வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றியோடு உங்களை வாழ்த்துகின்றோம். இன்றைய நாளில் 70வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற யாழ் திருஅவை செய்திகள், இலங்கை திருஅவை செய்திகள், உலக திருஅவை செய்திகள், இன்னும் குறிப்பாக யாழ் மறைமாவட்ட பங்கு திரு அவைகளிலே நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து செய்தியாக உங்களுக்கு வழங்குகின்றோம். நாளாந்த இறைவார்த்தை சிந்தனை, ஞாயிறு மறையுறை சிந்தனை, வீடுகளிலே இருக்கின்ற நோயாளர்களும் முதியவர்களும் தங்களுடைய ஆன்மீக வாழ்வை வளப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒளிபரப்புகின்றோம். இந்த நிகழ்வினூடாக அவர்கள் தங்களை இறைவனோடு இணைத்து கொள்ளவும் ஆறுதல் அடையவும் வழிவகுக்கின்றது. இன்னும் எமது யாழ் மறைமாவட்டத்திலே சிறப்பாக பல்வேறு தளங்களிலே நின்று பணியாற்றுகின்றவர்களை அழைத்து கருத்துக்களம் என்னும் நிகழ்வினூடாக அவர்களை பற்றி உங்களுக்கு அறியத் தருகின்றோம். அவர்கள் பெற்ற விருதுகள், அவர்கள் ஆற்றிய பணிகள் என்பவற்றை இந்த நிகழ்வினூடாக நீங்கள் அறியக்கூடியதாக இருக்கும். இன்னும் தளிர்கள் என்கின்ற நிகழ்வினூடாக சிறுவர்களை இங்கே அழைத்து அவர்களுடைய திறமைகளை வெளிக்கொணர்கின்றோம். புதிய தலைமுறை என்கின்ற நிகழ்வை ஒளிபரப்புவதனூடாக சமகாலத்திலே வாழுகின்ற இளையோர் தங்களுடைய ஆற்றல்களையும் திறமைகளையும் வெளிப்படுத்த இந்த நிகழ்வு அவர்களுக்கு உதவுகின்றது. எனவே இந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்ப்பதனூடாக முதல் 10 கேள்விகளுக்கும் விடையளிக்க வேண்டும். தொடர்ந்து வருகின்ற 2 கேள்விகளும் பொது கேள்விகளாக இருக்கின்றது. அவற்றிற்கு நீங்கள் விடைகளை தேடி கண்டுபிடித்து எழுத வேண்டும். முதலிலே கடந்த வினாவிடை 68ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 13/7/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நவாலி புனித பேதுருவானவர் ஆலயத்தில் நடைபெற்ற குண்டு தாக்குதலின் எத்தனையாம் ஆண்டு நினைவு கூறப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 29ஆம் ஆண்டு. 29ஆம் ஆண்டு. இரண்டாவது கேள்வி, 13/7/2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் எமது ஆயரால் திறந்து வைக்கப்பட்ட சாவகச்சேரி புனித லிகோரியார் ஆலயத்திற்கான அடிக்கல் எத்தனையாம் ஆண்டு நாட்டி வைக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 2014ஆம் ஆண்டு. 2014ஆம் ஆண்டு.
மூன்றாவது கேள்வி, 13.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இளவாலை புனித ஹென்ரியரசர் கல்லூரி தினத்தில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட் திரு JUSTIN ஞானப்பிரகாசம் ஆண்டகை. யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட் திரு JUSTIN ஞானப்பிரகாசம் ஆண்டகை. நான்காவது கேள்வி, 13.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இளவாலை புனித ஹென்ரியரசர் கல்லூரி தினத்தில் நடைபெற்ற இரத்த தான முகாமில் எத்தனை பேர் குருதிக்கொடை வழங்கினார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 16 பேர். 16 பேர். ஐந்தாவது கேள்வி, 13.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கை தேசிய கால்பந்தாட்ட அணிக்கு தெரிவு செய்யப்பட்ட புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவன் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை செல்வன் அல் காந்திரா பிக்மிலன். செல்வன் அல் காந்திரா பிக்மிலன். ஆறாவது கேள்வி, 13.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பன்னி ஹியூடெக் கரித்தாஸ் நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட மாணவர்களுக்கான கருத்தமர்வில் வளவாளர்களாக கலந்து கொண்டவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திரு முகுந்தன், திரு நிசாந்தன். திரு முகுந்தன், திரு நிசாந்தன். ஏழாவது கேள்வி, 13.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு கல்விக்கோட்ட பாடசாலைகளுக்கிடையே நடைபெற்ற மெய்வன்மை போட்டி எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை புதுக்குடியிருப்பு ரோமன் CATHOLIC வித்தியாலயத்தில். புதுக்குடியிருப்பு ரோமன் CATHOLIC வித்தியாலயத்தில். எட்டாவது கேள்வி, 13.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மானிப்பாய் பங்கில் நடைபெற்ற குணமாக்கல் வழிபாடு யாரால் முன்னெடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை உயிர்த்த ஆண்டவர் சமூகத்தினரால். உயிர்த்த ஆண்டவர் சமூகத்தினரால். ஒன்பதாவது கேள்வி, 13.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் ஹியூடெக் கரித்தாஸ் நிறுவனத்தால் முன்னெடுக்கப்பட்ட நீண்ட காலம் பயன் தரும் பழமரக்கன்று விநியோகம் எப்பிரதேசத்தில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அல்லைப்பிட்டி பிரதேசம். அல்லைப்பிட்டி பிரதேசம். பத்தாவது கேள்வி, 13.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மட்டக்களப்பு மறைமாவட்ட பல்சமய ஒன்றிய அங்கத்தவர்களுக்கான ஒன்று கூடல் எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை மட்டக்களப்பு புனித மரியாள் பேராலய மண்டபம்.
மட்டக்களப்பு புனித மரியாள் பேராலய மண்டபம். தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, இறைமகன் இயேசு உடலுக்கு விளக்கு என எதை குறிப்பிடுகின்றார்? இதற்குரிய சரியான விடை கண். கண். இரண்டாவது பொதுக்கேள்வி, இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. இரு தலைவர்கள் என்று கிறிஸ்து எதை குறிப்பிடுகின்றார்? கடவுள் செல்வம். கடவுள் செல்வம். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்டு வெற்றி பெற்ற அதிர்ஷ்டசாலியை உங்களுக்கு அறிய தருகின்றோம். திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். 074 1626719, 074 1626719. தொடர்ந்து வினாவிடை 70ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 27.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அளம்பில் சுவாமி தோட்ட வளாகத்தில் நடைபெற்ற மொன்ஃபோர்ட் இல்லத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 27.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அளம்பில் சுவாமி தோட்ட வளாகத்தில் நடைபெற்ற மொன்ஃபோர்ட் இல்லத்திற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வு யாருடைய தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, 27.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மொன்ஃபோர்ட் சகோதரர்களின் கட்டிடத்திற்கான அடிக்கல்லை நாட்டி வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 27.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மொன்ஃபோர்ட் சகோதரர்களின் கட்டிடத்திற்கான அடிக்கல்லை நாட்டி வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, 27.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கடவுள் தந்த பரிசு எது என திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, 27.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கடவுள் தந்த பரிசு எது என திருத்தந்தை கூறியதாக தெரிவிக்கப்பட்டது. நான்காவது கேள்வி, 27.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் வலய கல்வி அலுவலகத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற செயற்பட்டு மகிழ்வோம் நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது.
மீண்டும் ஒரு முறை, 27.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் வலய கல்வி அலுவலகத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற செயற்பட்டு மகிழ்வோம் நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, 27.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குருத்துவ பொன்விழாவை கொண்டாடிய அமலமரி தியாகிகள் சபையைச் சேர்ந்த அருட்தந்தை யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 27.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குருத்துவ பொன்விழாவை கொண்டாடிய அமலமரி தியாகிகள் சபையைச் சேர்ந்த அருட்தந்தை யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, 27.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பல்லவராயன் கட்டு புனித டொன்பொஸ்கோ ஆங்கில பாடசாலை புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 27.07.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பல்லவராயன் கட்டு புனித டொன்பொஸ்கோ ஆங்கில பாடசாலை புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, 27.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சிலாபத்தையில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 27.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் சிலாபத்தையில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, 27.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் சமாதான நீதவானாக சத்திய பிரமாணம் செய்து கொண்ட அருட்தந்தை யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 27.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் சமாதான நீதவானாக சத்திய பிரமாணம் செய்து கொண்ட அருட்தந்தை யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, 27.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புதுக்குடியிருப்பு புனித சூசையப்பர் ஆலயத்தில் நடைபெற்ற தாத்தா பாட்டிகள் தின திருப்பலியை தலைமைதாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 27.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புதுக்குடியிருப்பு புனித சூசையப்பர் ஆலயத்தில் நடைபெற்ற தாத்தா பாட்டிகள் தின திருப்பலியை தலைமைதாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, 27.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அமரர் கஸ்பார் செபஸ்டியாம்பிள்ளை அவர்களால் எழுதப்பட்டு வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, 27.7.2024 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அமரர் கஸ்பார் செபஸ்டியாம்பிள்ளை அவர்களால் எழுதப்பட்டு வெளியிடப்பட்ட நூலின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது.
தொடர்ந்து பொதுக் கேள்விகள். முதலாவது பொதுக் கேள்வி, ஆவணி மாதம் திருஅவை கொண்டாடும் கடன் திருநாள் எது? மீண்டும் ஒரு முறை, ஆவணி மாதம் திருஅவை கொண்டாடும் கடன் திருநாள் எது? தொடர்ந்து பொதுக்கேள்வி 2, ஆயரால் அண்மையில் நியமிக்கப்பட்ட பருத்தித்துறை மறைக்கோட்ட முதல்வர் யார்? மீண்டும் ஒரு முறை, ஆயரால் அண்மையில் நியமிக்கப்பட்ட பருத்தித்துறை மறைக்கோட்ட முதல்வர் யார்? மொத்தமாக 12 கேள்விகளும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவற்றுக்கான விடைகளை பின்வருகின்ற வாட்ஸ்அப் செயலி இலக்கத்திற்கு அனுப்பி வையுங்கள். 074 1626719, 074 1626719. தொடர்ந்து அடுத்து வருகின்ற கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.